விளையாட்டுத்துறை அமைச்சரும் முதல்வரின் மகனுமான உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்கப் போவதாக கூறப்படும் நிலையில் அவசர அவசரமாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் துவங்கியுள்ளது. சமீப காலமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக திமுகவினர் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக அமைச்சர்கள் ராஜகண்ணப்பன், கீதா ஜீவன் உள்ளிட்ட திமுகவினர் வருகின்ற பதினெட்டாம் தேதி உதயநிதி துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதாக வெளிப்படையாக பேட்டியும் அளித்திருந்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இது குறித்து மறுப்பு தெரிவிக்காமல் மறைமுக பதில் அளித்திருந்தார். இந்த சூழலில் இன்று மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் துவங்கியுள்ளது. அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரும் இக்கூட்டத்தில் எழுபத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் கட்சியின் முப்பெரும் விழா குறித்தும் விவாதிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோன்று திமுகவின் மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. அதன்படி சென்னையில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரும் ஏனைய பகுதிகளில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரும் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுவது குறித்தும் விவாதிக்கப்படும் என தெரிகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.